பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா குர்ஆனிலிருந்து வரக்கூடிய ஒரு வார்த்தையை தான் பார்க்க போகிறோம். நம்ம எவ்வளவோ விஷயங்களுக்காக முயற்சி செய்கிறோம். ஆனால் இந்த வார்த்தையை சொன்னால் அல்லாஹ் மறுக்காமல் அந்த விஷயத்தை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய வார்த்தையாக இது இருக்குது. ஆனால் இதை யாருமே நம்ம சொல்கிறதில்ல. நமக்கு திக்ருகள் தெரியும், துவாக்கள் தெரியும், இன்னும் வந்து சூறாக்கள்லாம் தெரியும். ஆனால் இந்த ஒரு சின்ன வார்த்தை யாருக்குமே தெரியறது கிடையாது. அல்லாஹ் இதை மிக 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 விரும்புகிறான். அல்லாஹ் கட்டளை கொடுத்தால் ஒரு விஷயம் ஆயிடும் அப்படின்னு சொன்னோம்னா அதற்கு இந்த ஒரு வார்த்தை தான் வந்து சான்றாக இருக்கு. நீங்க நினைச்சு பாருங்க, நமக்கு ஒரு விஷயம் அவ்வளோ பெருசா தெரியுது, அதுக்காக எல்லா முயற்சியும் போடுறோம், எல்லாமே பண்றோம், ஆனா எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ஆனா அல்லாஹ் இதை எப்படி உருவாக்கியிருப்பான், இந்த உலகத்தை ஒரு நொடியில் அல்லாஹ் உருவாக்கியிருப்பான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய செடி மரம் கொடின்னு இது எதுவுமே மனிதரால் செய்யப்பட்டது கிடையாது. வானத்தில் இருக்கிறதும் சரி, பூமியில் இருக்கிறதும் சரி, தண்ணியில் இருக்கிறதும் சரி, கடலுக்கு அடியில் இருக்கிறதும் பூமிக்கு அடியில் இருக்கிறதும் இதெல்லாம் பார்க்கும்போதே விஞ்ஞானிகளே பிரமிச்சு போகிறாங்க. இப்படி ஒரு படைப்பை மனிதனால் செய்யவே முடியாது. இப்படி ஒரு விஷயத்தை யாராவது செய்யணும்னா எத்தனை நாட்கள் ஆகும், எவ்வளோ முயற்சிகள் இருக்குது, அதை எப்படி செய்ய முடியும், இது அறிவுக்கும் அப்பாற்பட்ட விஷயமா இருக்கேன்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகளே என்ன பண்ணுறாங்க, அல்லாஹுடைய படைப்பை பார்த்து வியந்து வியந்து போகிறாங்க. இன்னைக்கு நவீன விஞ்ஞானம் வானத்தில் இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்கிறது கூட 1% கூட இல்லை, அதை விட 99% அதிகமாக வானத்தில் இருக்குது. அதே மாதிரி பூமிக்கு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வந்து தீ குழம்புகள்லாம் இருக்குது, பூமிக்கடியில் இப்படி தான் இருக்குது எரிமலைகள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கிறதுலாம் ஒரு துளி கூட இல்லைன்னு சொல்லலாம் அல்லாஹ் படைத்ததுக்கு முன்னாடி. அதே போலதான் 10% கம்மியாக தான் என்ன பண்ணியிருக்காங்களாமா, கடலுக்கடியில் என்ன நடக்குது அப்படிங்கிறதே கண்டுபிடிச்சிருக்காங்களாமா. கடலுக்கடியில் இருக்கக்கூடிய உயிரினங்கள்லாம் இருக்குது பாருங்க, நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல, மீன் சுறா அது இதுன்னு சொல்லிட்டு, இதெல்லாம் 10% கூட இல்லையாமா. அல்லாஹ் அதை விட அதிகமான 90%, 95% அதை விட அதிகமான உயிரினங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. அப்போ அதை தான் நம்ம யோசிக்கணும். நம்ம ஒரு பிரச்சனை வருது, பிரச்சனை வந்தாலும் நம்மளுடைய பிரச்சனை தான் நமக்கு பெருசாக தெரியுது. நமக்கு கடன் அடையணும், அதுக்காக நம்ம 3 வருஷமாக கஷ்டப்படுறோம். அப்போ நம்ம என்ன நினச்சிரோம், இதெல்லாம் செய்யறக்கு ஆளே இல்லைங்கிற அளவுக்கு நம்ம என்ன பண்ணிடுறோம், வந்துடுறோம். நம்ம ஒரு விஷயத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாலும், எவ்வளோ நாளானாலும், எவ்வளோ முயற்சி பண்ணாலும் நமக்கு அது பெருசாக தெரிஞ்சாலும் அல்லாஹ் படைத்ததை பார்க்குற முன்னாடி இதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு நமக்கு தோணணும். அப்படி அல்லாஹு படைத்திருக்கானே, அப்படி எல்லா விஷயத்தையும் அமைச்சிருக்கானே, அவனால் இந்த விஷயத்தின் அமைதி தர முடியும். அவன் விரும்புனா அமைதி தருவான். அப்படி இல்லை அவன் சோதிக்கிறான்னா அதை நமக்கான நேர்வழிக்காகத்தான் அவன் சோதிக்கிறான். ஏன்னா எல்லா மனிதர்களுக்கும் இலகுவாக அல்லாஹு சொர்க்கத்தை கொடுக்கறதில்ல, வாழ்க்கையில சோதனையை கொடுத்துதான் என்ன பண்றான் அல்லாஹ் வந்து நமக்கான சொர்க்கத்தை கொடுக்குறான். அதற்கான சோதனை தான் சொல்லிட்டு நீங்க வழி தவறாம அல்லாஹ்வின் மீது கோவப்படாம வார்த்தைகளை விடாம அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையோடு என்ன பண்ணுங்க, ஓதிவாங்க.
அதில் இந்த வார்த்தை ரொம்ப ஸ்பெஷலு, குன் ஃபயக்கூன் அப்படின்னா ஆகுக அப்படின்னு அர்த்தம். ஆகுகன்னா என்னன்னா, அல்லாஹ் சொல்கிறான், குரான்லேயே சொல்லி காட்டுறான், நாம் இதை படைக்கணும்னு நாடிய போது, நாம் இதை படைக்கணும்னு நாடிய போது, இதெல்லாம் படைக்க போகிறோம்னு முடிவு செஞ்ச போது நம்ம என்ன செஞ்சோம் தெரியுங்களா? குன் ஃபயக்கூன்னு சொன்னோம். அப்படியே அது ஆயிடுச்சு. பூமியே ஆகுகன்னு சொன்னால் அல்லாஹ் சொன்னதுக்கு பிறகு பூமி ஆயிடுச்சு. மனிதனே ஆகுகன்னு சொன்னால் அல்லாஹ் சொன்னால் மனிதன் ஆயிடுவான். மரமே ஆகுகன்னு சொன்னால் அல்லாஹ் சொன்னால் ஆயிடுவான். அதே மாதிரி தான் அல்லாஹ் நம்மளுடைய காரியத்தில் நமக்கு நல்லது கொடுக்கணும்னு நாடி ஆகுகன்னு சொல்லிட்டா அந்த காரியமும் என்ன ஆயிரும், நல்லபடியாக நடந்துடும். அதனால இந்த குன் ஃபயக்கூன் அப்படிங்கக்கூடிய வார்த்தையை அல்லாஹ் சொல்லிட்டா நம்ம காரியத்தில் என்னென்ன துவா கேட்டாலும் அது அத்தனையும் அல்லாஹ்வால் கொடுக்க முடியும். நீங்கள் நம்பிக்கையோடு இந்த குன் ஃபயக்கூன் அப்படிங்கக்கூடிய வார்த்தையை என்ன பண்ணுங்க, 300 முறை ஓதி பாருங்க. அதுவும் அஸர் நேரத்தில் ஓதுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களால் முடிஞ்சால் அசருக்கும் மக்ரீபுக்குமான இடமா அந்த டைமில் ஓதி பாருங்க. ஏன்னா அதெல்லாம் திக்ரு செய்யக்கூடிய நேரங்கள், நம்மளுடைய அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நேரங்கள். தினமும் ஒரு நாளைக்கு 2 நேரம் அமல்கள் உயர்த்தப்படும் போது அந்த நேரம் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அப்படி இல்லை மற்ற நேரத்தில் ஓதுனாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. திக்ருகளை பொறுத்தளவுக்கு நேரம் குறிப்பிட்டு கிடையாது, இருந்தாலும் குறிப்பிட்ட நேரங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கிறனால அந்த நேரங்களை நம்ம ரொம்ப குறித்து சொல்கிறோம். குன் ஃபயக்கூன் அப்படின்னு சொல்லிட்டு 300 முறை ஓதுங்க. முதல்ல 3 முறை செலவாத்தும், கடைசியாக 3 முறை செலவாத்தும் ஓதிக்கோங்க. ஓதிட்டு இதை 300 முறை ஓதிட்டு உங்களுடைய துவா என்னமோ அதை சொல்லி, யாரெல்லாம் இதுக்காக நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நீ வந்து என்ன பண்ணு, ஆகுகன்னு சொன்னாவே அந்த காரியம் ஆயிடும், எனக்காக அதை வந்து என்ன பண்ணு, ஆக்கி கொடுன்னு சொல்லிட்டு அந்த காரியத்தை நிறைவேற்றி தர சொல்லி நீங்கள் கேட்கலாம். இத்தனை வருஷமாக நான் கஷ்டப்படுறேன், இப்படிலாம் நான் நடந்துட்டேன், இதுக்காகலாம் நான் வந்து இவ்வளோ முயற்சி பண்ணிட்டேன், அப்பயும் என்னால் அதை ஆக்க முடியல, ஆனால் நீ ஆகுகன்னு சொன்ன என்ன ஆகும், அதை ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீ பேசணும் அல்லாட்ட. அந்த வார்த்தைக்கு உண்டான அர்த்தத்தை நம்ம சொல்லி சொல்லி பேசும்போது தான் நம்ம உணர்ந்து அந்த அமல் செஞ்ச நன்மையும் கிடைக்கும், அதனுடைய பலனும் கிடைக்கும். கண்டிப்பாக இதை ஓதி பாருங்கள், உங்களுடைய தேவை நடக்கும். ஒரு 3 நாள் தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்கள், எந்த ஒரு அமலும் அதுக்கான பலன் வந்து நமக்கு தெரியும். அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து கீழே இருக்கக்கூடிய ஹைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.